கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாக்கோபு 4:10, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு தம்முடைய மகிமையெல்லாம் துறந்து இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக இறங்கி வந்தார். மனிதர்கள் மத்தியிலே அவர் வாழ்ந்தார், நமக்காக மரித்தார், மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். தம்மோடு இருக்கும்படி நம்மை எடுத்துக்கொள்ள சீக்கிரமாய் வருகிறார். அவர் தம்மை தாமே தாழ்த்தி இந்த உலகத்திலே வந்ததின் நோக்கம் தேவனுடைய பார்வையில் நம்மை தாழ்த்தும்படி அவர் நல்ல ஒரு முன்மாதிரியை விட்டு சென்றிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்துவில் விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் தாழ்மை உள்ளவர்களாய் இருந்தால் மாத்திரமே நம்முடைய குடும்பங்கள் சமாதானம் நிறைந்தவைகளாய் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பங்களிலும் குழப்பங்கள், பெருமை, மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்ள தெரியல, மற்றவங்களை விட தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொள்கிறார்கள். இதுதான் குடும்பங்களில் சமாதானம் இல்லாததற்கு காரணம். இப்படிப்பட்ட காரியங்கள் தான் கருத்து வேறுபாடுகளுக்கும் பிரிவினைகளுக்கும் காரணமாகி இன்றைக்கு நீதிமன்றங்களை நாடி செல்லுகிற ஒரு நிலைமை உண்டாயிருக்கிறது. அநேக குடும்பங்களில் பெருமையுள்ள மனிதர்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருப்பதால் அங்கே ஒரே குழப்பம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவில் விசுவாசியாயிருக்கிற ஒவ்வொருவரும், நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தும் போது இப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் முற்றிலும் அகன்று போகும். தேவனுக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்தும் போது அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். நாம் மற்றவர்களை நேசிக்கிறவர்களாயிருப்போம். அனைவருக்கும் நடுவிலே ஒரு சமாதானம் உண்டாகும். நாம் ஏன் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமா? ஒப்பு கொடுப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்பாக தாழ்மையாயிருக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த தாழ்மை இல்லாததுனால நாங்கள் இன்றைக்கு அநேக குடும்பங்களில் தகப்பனே குழப்பங்களும் பிரிவினைகளும் காணப்படுகிறது. ஆண்டவரே இறங்குங்கப்பா. குடும்பங்களில் சமாதானமான சூழ்நிலை வேணும் ஆண்டவரே. பெருமை உள்ளத்திற்குள் வந்தால்தான் கசப்பும் பகையும் தர்க்கங்களும் உண்டாகும் ஆண்டவரே. மனம் இறங்குவீராக, குடும்பங்களுக்காய் மனம் இறங்குவீராக. பெருமையான எண்ணங்கள் வேண்டாம் ஆண்டவரே. குழப்பங்களுக்கு காரணமாய் நாங்கள் வாழக்கூடாது ஆண்டவரே. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.